என்னவோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாமக கூட சேர மாட்டோம், பாமக இருக்கிற கூட்டணியை நான் சேர மாட்டோம். என்ன கிழிக்க போற? நீ வந்து கேக்குற, தனியா நின்னு நீ என்னத்தை கிழிக்க போற அப்படின்னு. நீங்க கிழிச்ச கிழி என்ன? நீங்க இந்த சமூகத்திற்காக கிழித்த கிழி என்ன? வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொல்லுவான், ஏமாந்துராத. அட பாவிங்களா, அட பாவிங்களா, வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொல்லுவான், நம்பிடாத அப்படின்றீங்களே. இதுக்கு ஒரு கூட்டம் கையை தட்டுது கீழே இருந்துன்னு. வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொன்னா நீ நம்பிடாத. நீ மன்னிப்பை கேட்க வேண்டும் என்றால் அந்த மன்னிப்பு எங்களுக்கு தேவையா? வெக்கப்பட வேண்டியது யார்? வெக்கப்பட வேண்டியது யார்? இந்த தேசம் வெக்கப்பட வேண்டும், இந்த தேசம் வெக்கப்பட வேண்டும். ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், இந்த பிறர் சாதி நட்பு. நான் ஒரு தொழிற்சங்கம் வச்சிருக்கிறேன், உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் ஒரு தொழிற்சங்கம் வச்சிருக்கேன். இருக்கக்கூடிய கால் டாக்ஸி ஓட்டுநர்கள், இந்த சிறுரக சரக்கு வாகன லோடு ஓட்டுநர்கள், மேக்ஸி கேப் வேன் ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அமைப்பு வச்சிருக்கிறேன். என் அமைப்புல வந்து கிட்டத்தட்ட 7000 பேர் இருக்கிற தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு வைத்திருக்கிறேன். இந்த சாதி மதம் இதற்கு எதுக்குமே இடம் கொடுக்காம ஒரு பேரமைப்பை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். சாதி மதம் அப்படின்னு நம்ம பேசிட்டோம் அப்படின்னா அந்த கட்டமைப்பு என்பது உடைந்து விடும். நீ பேச உனக்கு பற்று இருக்கணும், உன் இனப்பெருமை நீ இருக்கணும், உன்னுடைய குலத்துக்கு நீ பெருமை வாய்ந்தவனாக இருக்கணும், குலத்துக்கு நீ ஏதாவது செய்யணும் அப்படின்றதான். அதை நீ பரப்புவது என்பது எவ்வளவு பெரிய கேடான கேவலமான செயல். ஒரு சின்ன சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி கொஞ்சம் கொடுங்க. முருகா வாங்க, யார் திரும்ப இருக்கிறானா? ஒரு சின்ன சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட் மட்டும். என்னன்னே தெரியாது, பயப்படா குடி. ஏய் வாய் வச்சுக்கிறா, நீ குடிக்கிற மாட்டேன். திரும்ப இருக்குங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க. நீ என்ன சாதின்னு மைக்ல சொல்லு, என்ன சாதின்னு மைக்ல சொல்லு.
யாதவ சமூகத்தை சேர்ந்தவனா?
நீ என்ன சாதி?
யாதவ சமூகத்தை சேர்ந்தவன்.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, திரும்ப அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்க போய். இதுதான் பிறசாதி நட்பு, இவ்வளவுதான். இது என்னவோ நாங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாமக கூட சேர மாட்டோம், பாமக இருக்கிற கூட்டணியை நான் சேர மாட்டோம். என்ன கிழிக்க போற? நீ வந்து கேக்குற, தனியா நின்னு நீ என்னத்தை கிழிக்க போற அப்படின்னு. நீங்க கிழிச்ச கிழி என்ன? நீங்க இந்த சமூகத்திற்காக கிழித்த கிழி என்ன? வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொல்லுவான், ஏமாந்துராத. அட பாவிங்களா, அட பாவிங்களா, வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொல்லுவான், நம்பிடாத அப்படின்றீங்களே. இதுக்கு ஒரு கூட்டம் கையை தட்டுது கீழே இருந்துன்னு. வெள்ளையா ஒருத்தர் வருவான் பறையன்னு சொன்னா நீ நம்பிடாத. ஆனா நம்ம ஆளு பேசுறது, ஏய் எங்க என்ன நீ பேசுற, அவருக்கு ஏதாவது ஒண்ணு நான் மீச அடிச்சுப்பேன், எனக்கு ஏதாவது ஒண்ணு அவர் மீச அடிச்சுக்கலாம். நாங்க எங்களுக்குள்ள நான் பேசிக்கிறேன்டா, எங்க அண்ணன் தம்பி சண்டைடா, நீ யாரா பேசுறதுக்கு, நீ யாரா பேசுறதுக்கு அப்படின்னு கேட்கிறார். ஒரு முதல்வரை சொன்னால் கோபம் வருவது, திருமாவளவனோடு எங்களுக்கு கோபம் வருது. என் நாட்டை தலைமை தாங்கக்கூடிய ஒரு தளபதிக்கு இந்த கேவலம் வருகிறது அது எனக்கான கேவலம், எனக்கான கேவலமா நான் வந்து பாக்குறேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. இந்த பிறர் சாதி நட்பு அண்ணன் வச்ச அந்த கருத்தரங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக சிறந்த சிறப்பு வாய்ந்த, இனி அர்ஜுன் பாஸ்கர் அண்ணன் சொல்லுவாரு அடிக்கடி, சின்னது ஒரு நாள் பெருசாகுங்க, சின்னது ஒரு நாள் பெருசாகும். நீங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, போன ஏப்ரல் 14க்கு எங்க இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க, இந்த ஏப்ரல் 14க்கு நாம எப்படி இருக்கிறோம்? இதுதான் மாற்றம். இந்த மாற்றம் ஆண்டுதோறும் நமக்கு நிகழ வேண்டும். இந்த மாற்றம் ஆண்டுதோறும் நாம் நிகழ வேண்டும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த மக்கள் பணியில எந்த நேரத்தில் எங்களை அழைத்தாலும் உங்களை போன்ற சகாக்களோடு உங்கள முதலாளா, அது சாதகமாக இருந்தாலும் சரி பாதகமாக இருந்தாலும் சரி, உங்களின் முதலாளாக நான் நிற்போம். அவங்க என்ன சொல்றது, திராவிடத்திற்கு ஏதாவது ஒண்ணா என்னை தாண்டிதான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்னு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பதிவு செய்துங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த சுடர்வேந்தன், இந்த பறையர்குடியை சார்ந்த சுடர்வேந்தனை தாண்டி தான் நீங்க செய்ய முடியும். சரிங்களா? அது வார்த்தையாக இருந்தாலும் சரி வம்பாக இருந்தாலும் சரி, எங்களை தாண்டி தான் நீங்கள் செய்ய முடியும். இது போன்ற கருத்தரங்க கூட்டங்களை புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும். மக்களின் எழுச்சியை நிச்சயமாக அடுத்த ஆண்டு ஒரு ஓப்பன் ஸ்டேஜ்ல போட்டு இதே தலைப்புல ஒரு கருத்தரங்கு கூட்டத்தையோ ஒரு பறையர் வாழ்வுரிமை பொதுக்கூட்டத்தையோ அண்ணன் அவர்கள் நடத்தணும். ஒரு பேரெழுச்சி இந்த தமிழகம் பார்க்கணும். வாய்ப்பளித்த அனைத்து ஒருவனுக்கும் நன்றி.